கரூரில் உயிரிழந்த காவலரின் குடும்பத்தினருக்கு சக காவலர்கள் இருபத்தி எட்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கினர். காவலர் துறையில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமிழகம் முழுவதும் பணியாற்றி வருகின்றனர். இந்த பேட்சில் பணிக்கு சேர்ந்த சக போலீசார் உயிரிழந்தால் அவர்களது குடும்பத்தினருக்கு தலா ஐநூறு ரூபாய் வழங்கி உதவி செய்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காவலர்கள் நண்பர்கள் உதவும் கரங்கள் மூலமாக இதுவரை எழுபத்தி ஒரு பேருக்கு பங்களிப்பை செய்துள்ளனர். அந்த வரிசையில் இன்று கரூரை சார்ந்த அருள்குமார் சத்தியமங்கலத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். அவரது குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் ஐயாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு காவலர்கள் தலா ஐநூறு ரூபாய் வீதம் இருபத்தி எட்டு லட்சத்தி பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேர்த்து அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் பெயரில் வங்கியில் டெபாசிட் செய்தும் பத்து லட்சத்திற்கு மருத்துவ காப்பீடு செய்து வழங்கினர். இந்நிகழ்வில் உயிரிழந்த காவலரின் குடும்ப உறுப்பினர்கள் இரண்டாயிரத்தி மூன்று பேட்ச் காவலர்கள் கலந்து கொண்டனர்.